Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. இந்த வீடியோவை நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரலும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி எவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அது கூடவே சேர்த்து தெரியாத வார்த்தைகள், தெரியாத வாக்கியங்கள் இதையும் கத்துக்க முடியும். ஸோ இன்னைக்கு வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத நான் வரிசையா சொல்றேன். மொதல் 10 ஹிந்தி வார்த்தைகள் கத்துக்க போறோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு பொருளோடையோ இல்ல ஒரு மனுஷனோட குணத்தை பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். இந்த 10 வார்த்தைகளோட ஹிந்தி வார்த்தைகள், தமிழ் வார்த்தையோட ஹிந்தி வார்த்தைகள் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த வார்த்தை உள்ள வர மாதிரி ஒரு சென்டென்ஸ் கேட்பேன். அதாவது வாக்கியம் கேட்பேன். ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு வாக்கியம். ஸோ 10 வாக்கியங்கள் ஆயிருச்சு. இதெல்லாம் கேள்வியா கேட்பேன். தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த வாக்கியத்தை நீங்க எப்படி இதை ஹிந்தி ஆக்குவீங்க அப்படின்னு கேட்பேன். அடுத்து ஒரு சின்ன யோசிக்கிறதுக்கான நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அதுல உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வரிசையா உங்களுடைய ஆன்சர் கொடுத்துட்டே வரலாம். அதுக்கப்புறம் வீடியோவை ஃபர்தரா பாத்தீங்க அப்படின்னா அந்த கேள்விகளுக்கான அந்த வாக்கியத்துக்கான ஹிந்தி டிரான்ஸ்லேஷன், ஹிந்தி பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க சொன்ன ஆன்சரும் நம்ம இங்க கொடுத்திருக்க ஆன்சரும் ஒன்னாதான் இருக்கா, என்ன தப்பு விட்டுருக்கோம், சரியான வார்த்தைகள் தான் பயன்படுத்தியிருக்கோமா அப்படிங்கிறது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால 10 கொஸ்டினுக்குமே டிரான்ஸ்லேஷன் ஹிந்தில கொடுக்க முடியும்னு நம்புறேன். உங்களுக்கு தெரிஞ்சுட்டே வருது ஆன்சர் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் சொல்லிட்டே வாங்க. வீடியோ முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நீங்க 10க்கு எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க. இப்ப வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபன்னா ஜாலியா ஹிந்தி கத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 10 வார்த்தைகள் மொத கத்துக்கலாம். மொத வார்த்தை கனமான அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தில பாரி. பாரி அப்படின்னா கனமா இருக்கிறது, ரொம்ப ஹெவியா இருக்கிறது, வெயிட்டா இருக்கிறது, இதெல்லாம் பாரி அப்படின்னு சொல்லணும். பாரி தமிழ்ல எழுதுறவங்க கவனமா எழுதிக்கணும். பா நம்ம போட்டு அதை பாரின்னு நம்ம இதை வாசிச்சிடக்கூடாது, பாரி அப்படின்னு வாசிக்கணும். இந்த கனமான அப்படிங்கிற வார்த்தையோடைய அப்படியே எதிர்ச்சொல் ஆப்போசிட் என்னவா இருக்கும்? லேசான அப்படிங்கிறது. லேசானைக்கான ஹிந்தி வார்த்தை ஹல்கி. ஹல்கானும் சொல்லுவாங்க, ஹல்கி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஹல்கா அல்லது ஹல்கி, பாரி, ஹல்கி, கனமான, லேசான, ரெண்டு வார்த்தைகள் ஆயிருச்சு. மூணாவது வார்த்தை வலிமை மிக்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான. அது ஒரு நபரா இருக்கலாம், ஒரு பொருளா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா தாக்கத்வர் அப்படின்னு சொல்லணும். தாக்கத்வர், தாக்கத்வர், தாக்கத்வர்னா வலிமை மிக்க, வலிமையான அப்படின்னு அர்த்தம், ரொம்ப ஸ்ட்ராங்கான அர்த்தம். இதோடைய ஆப்போசிட் வலிமை அற்ற, அதாவது பலவீனமான. இதை எப்படி சொல்லலாம்? கம்சோர், கம்சோர். தாக்கத்வர் அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கிறது, பலமா வலிமையா இருக்கிறது. கம்சோர் அப்படின்னா பலவீனமா இருக்கிறது. அது நான் சொன்ன மாதிரிதான், இது மனுஷனை குறிக்கலாம், பொருட்களை குறிக்கலாம். எந்த ஒரு பொருளுமே பலவீனமா எப்ப வேணாலும் உடையலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இருந்ததுன்னா அது கூட கம்சோர் தான் நம்ம சொல்லணும். அடுத்தது ஒரு சாப்பாடு காரமா இருக்கு அப்படின்னா மசாலேதார்னு சொல்லலாம். மசாலேதார் அப்படின்னா காரசாரமான உணவு, காரசாரமான அப்படின்னு அர்த்தம். மசாலேதார், மசாலேதார். நம்ம ஊர்ல மசால் சொல்லுவோமா, மசாலேதார் போட்டீங்கன்னா காரசாரமான. இதோடைய ஆப்போசிட் எதிர்ச்சொல் சுவையே இல்லை, ஒண்ணுமே இல்லை, அதுல உப்பு காரம் புளிப்பு எதுவுமே இல்லாம ரொம்ப சப்புன்னு இருக்கிற சுவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறத ஃபீகா அப்படின்னு ஹிந்தில சொல்லுவாங்க. ஃபீகா, ஃபீகானா சுத்தமா எந்த ஒரு சுவையுமே தெரியாம ரொம்ப மந்தமான சுவையில இருக்கிறத ஃபீகா அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு வார்த்தைகளும் பார்த்துருங்க. மசாலேதார் அப்படின்னா காரசாரமான, ஃபீகா அப்படின்னா சுவையற்ற மந்தமான சுவையில இருக்கிறது. நெக்ஸ்ட் நேர்மையான அப்படின்னா ஈமான்தார். ஈமான்தார், ஈமான்தார் அப்படின்னா நேர்மையான, ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு நபரை ஈமான்தார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதோடைய ஆப்போசிட் நேர்மை இல்லாத, நேர்மையற்ற நபரை எப்படி சொல்லலாம்? பேஈமான், பேஈமான். இந்த ஈமான்தார் அப்படின்னு முழுசா சொல்ல வேண்டாம், இந்த இடத்துல பே ஈமான் அப்படின்னு மட்டுமே முடிச்சுக்கலாம். நேர்மையற்ற அப்படின்னு வந்துருச்சு. இதுக்கு பின்னாடி நேர்மையற்ற மனிதன், நேர்மையற்ற பையன், நேர்மையற்ற பொண்ணு, இந்த மாதிரி அது அடுத்த வார்த்தைகள் நம்ம மாத்திட்டே இருக்கலாம். ஆனா பேஈமான் அப்படிங்கிற வார்த்தை நேர்மையற்ற. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் பார்த்துருங்க. நேர்மையான ஈமான்தார், நேர்மையற்ற பேஈமான், பேஈமான். அடுத்த வார்த்தை ஆரோக்கியமான, ஹெல்தியா இருக்கிறது. ஒரு பையன் ஹெல்த்தியா இருக்கான், ஒரு பொண்ணு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கா. அந்த ஆரோக்கியமானன்னு சொல்லணும்னா தந்துரஸ்த். தந்துருஸ்த் அப்படின்னா ஆரோக்கியமான, தன் து ருஸ்த். இங்கிலீஷ்ல சொன்னா ஹெல்தியா இருக்கிறது, இத தந்துருஸ்த் அப்படின்னு சொல்லணும். இதோடைய ஆப்போசிட், நல்ல ஹெல்தியா இருக்கிற ஒருத்தருடைய ஆப்போசிட் எப்படி? உடம்பு சரியில்லாம இருக்கிறது, சிக்கா இருக்கிறது. இதை எப்படி சொல்லலாம்? பீமார். பீமார் ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு விஷயம், அது காய்ச்சலா இருக்கலாம், தலைவலியா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு உடம்பு சரியில்லாத ஒரு தன்மை எப்படி சொல்றது? பீமார், பீமார். இந்த ரெண்டு வார்த்தைகள் பார்த்துருங்க. தந்துருஸ்த், பீமார். தந்துருஸ்த், பீமார். வார்த்தைகள் எல்லாமே நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக குவிக்கா இன்னொரு வாட்டி ரிவிஷன் கொடுத்துட்றேன். பாரி கனமான, ஹல்கி லேசான, தாக்கத்வர் வலிமையான, கம்சோர் பலவீனமான, மசாலேதார் காரசாரமான, ஃபீகா சுவையற்ற, ஈமான்தார் நேர்மையான, பேஈமான் நேர்மையற்ற, தந்துருஸ்த் ஆரோக்கியமான, பீமார் ஆரோக்கியம் இல்லாத. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கான டெஸ்ட் ஆரம்பிக்க போது. இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி நான் தமிழ் சென்டென்சஸ் கேட்பேன். அதுக்கான ஹிந்தி சென்டென்சஸ் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லணும். கமெண்ட்டை ரெடியா வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட டக்குன்னு இங்கிலீஷ் சேனல் பத்தி உங்களுக்கு தெரியலன்னா இப்போ நான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். நம்மளோட டக்குன்னு ஹிந்தி சேனல் மூலமா நம்ம எப்படி spoken hindi சொல்லி கொடுத்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி டக்குன்னு இங்கிலீஷ் சேனல் மூலமா ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எத்தனையோ ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க, சூப்பரா ஹிந்தி சொல்லி கொடுக்க, சாரி இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குற மாதிரி இங்கிலீஷ் டீச்சர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு இங்கிலீஷ் சேனலை நான் எதுக்கு பார்க்கணும்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ இருந்தபோது என்னதான் நம்ம டீச்சர் சொல்லி கொடுத்தாலும் நம்மளோட ஃப்ரெண்டு நமக்கு புரியற விதத்துல சொல்லி கொடுத்தா நமக்கு ஈஸியா அது புரிஞ்சிரும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியா எப்படி பேசுனா பேச முடியுமோ, எப்படி கத்துக்கணும், பேசுறதுக்கான வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத மேஜரா ஃபோக்கஸ் பண்ணி இந்த டக்குன்னு இங்கிலீஷ் சேனல்ல நான் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்க போறேன். டக்குன்னு இங்கிலீஷ் சேனலோடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் பேசணும், இங்கிலீஷ் கத்துக்கணும்னு நினைக்கிற குட்டி பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரையிலும் யார் வேணாலும் இந்த சேனல் பார்த்து கத்துக்க முடியும். அவ்வளோ ஈஸியா தான் இருக்கும். மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கான மொதல் கேள்வி, இந்த பேக்கை நீங்க பாக்குறீங்க. இந்த பேக் ரொம்ப உள்ள எல்லா பொருட்களையும் திணிச்சு வச்சு ரொம்ப ஹெவியா இருக்கு. தூக்கி பார்த்தா ரொம்ப கனமா தெரியுது. சோ இதை நீங்க சொல்லணும், ஹிந்தில சொல்லணும். இந்த பேக் கனமாக இருக்கிறது அப்படின்னு, இந்த பை கனமா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதுக்கு உங்களோட டைம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஹிந்தில யோசிங்க. யோசிச்சிட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய ஆன்சரையும் கொடுத்துருங்க. ஆன்சர் டைப் பண்றதுக்கும் உங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு டைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் பாருங்க. இது ஒரு கேம் மாதிரி எடுத்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆன்சர் பார்த்தரலாம். ஏ தைலா பாரி ஹே. ஏ தைலா பாரி ஹே. ஏனா இந்த, யஹ்னு சொல்லி தருவாங்க புக்ஸ்ல எல்லாம். ஆனா சொல்லும் போது யாருமே யஹ் யூஸ் பண்றது இல்ல. அதனால ஏ அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றோம். ஏ தைலா, தைலா அப்படின்னா பை. நம்ம எப்படி நம்ம பையங்கிற வார்த்தையை ரொம்ப காமனா யூஸ் பண்றது இல்ல. ஸ்கூல் பை அப்படின்னு சொல்றது இல்ல, ஸ்கூல் பேக் அவ்வளவுதான் சொல்றோம். அதே மாதிரி நீங்க பேக் யூஸ் பண்ணிருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கான ஹிந்தி வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா தைலா. ஏ தைலா பாரி ஹே. பாரின்ற வார்த்தை இன்னைக்கு கத்துக்கிட்டோம், கனமானது. பாரி ஹே அப்படின்னா கனமாக இருக்கிறது. ஏ தைலா பாரி ஹே. தைலாவை நீங்க சரியா சொல்லியிருந்திருக்க முடியலனாலும் இந்த சென்டென்ஸ் கரெக்டா மேக் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது ஒரு பேப்பர். இந்த பேப்பர் ரொம்ப மெலிசா இருக்கு, ரொம்ப லேசா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு. இதை எப்படி சொல்றது? இந்த பேப்பர் லேசானதாக இருக்கிறது. யோசிக்கிறதுக்கான டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆன்சர் கமெண்ட்ல சொல்றதுக்கு வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட்ல ஆன்சர் கொடுங்க. நம்மளோட ஆன்சரை பார்த்துடலாம். ஏ காகஜ் ஹல்கா ஹே. ஏ காகஜ் ஹல்கா ஹே. இந்த இடத்துல பேப்பருக்கான ஹிந்தி வார்த்தை தெரியலன்னா இப்ப கத்துக்கலாம். நீங்க காகஜ்னு சொல்லுவாங்க, நம்ம காகிதம்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி காகஜ் அப்படின்னு ஹிந்தில சொல்லுவாங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல்ல நிறைய முறை சொல்லியிருந்திருக்கேன், ஒவ்வொரு நான் லிவிங் திங், உயிரற்ற பொருளும், இப்ப பேப்பருங்கிறது உயிரற்ற பொருள், ஆனா அந்த வார்த்தை இருக்கு இல்லையா காகஜ், அத ஆண் பால் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனாலதான் ஹல்கின்னு போடல, ஹல்கா அப்படின்னு போடுறோம். ஏ காகஜ் ஹல்கா ஹே. ஏ காகஜ் ஹல்கா ஹே. நீங்க ஹல்கினா லைட் வெயிட் லேசானன்னு சொல்லி கொடுத்தீங்க, அதனால நான் ஹல்கியே போட்டுட்டேன் அப்படின்னா அது பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன விஷயம் சொல்ல வரீங்களோ அதை புரிய வச்சுட்டீங்க, அதனால அது பரவாயில்ல. ஆன்சர் இன்னொரு முறை பாருங்க. ஏ காகஜ் ஹல்கா ஹே. ஏ காகஜ் ஹல்கா ஹே. நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு ரெடி ஆயிருங்க. இப்ப இந்த நபர் ஒருத்தர் வந்துட்டு ஒரு பெரிய கல்லையே தூக்கி இருக்காரு. அப்போ இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். உங்களுக்கான தமிழ் சென்டென்ஸ், அவர் ஒரு வலிமையான மனிதர் அப்படின்னு சொல்லணும். அவர் ஒரு வலிமையான நபர் அப்படின்னு சொல்லணும். இந்த நபரை கை காமிச்சு சொல்றீங்க, அவர் ஒரு வலிமையான நபர். யோசிக்க டைம் எடுத்துக்கோங்க. Very good. உங்களுக்கு கண்டிப்பா வார்த்தைகள் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல பாஸ் போட்டுட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஆன்சரை நம்ம பார்த்துடலாம். वो एक ताकतवर आदमी है. वो एक ताकतवर आदमी है. ஒன்னும் இல்லைங்க, வோனா அவர் அப்படிங்கிற அர்த்தம் வரும். ஏக்குனா ஒரு, தாக்கத்வர் அப்படின்னா இன்னைக்கு தான் படிச்சோம், ஸ்ட்ராங்கான வலிமையான. ஆத்மி ஹேனா நபர், மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கு. ஆத்மினா ஒன்னும் இல்ல, ஆளு, மனிதன். அப்போ அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளுன்னு சொல்றோம். அததான் தாக்கத்வர் ஆத்மி ஹே அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னொரு வாட்டி சென்டென்ஸ் பாருங்க. வோ ஏக் தாக்கத்வர் ஆத்மி ஹே. உங்களுக்கான அடுத்த சென்டென்ஸ், நான் தமிழ்ல சொல்ல போற சென்டென்ஸ், இது ஒரு நாய்க்குட்டி. இதை பார்க்கும்போதே தெரியுது சரியா சாப்பிடாம இது வலிமையற்ற ஒரு நாயா இருக்குது. நம்ம இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி ரொம்ப வீக்கா இருக்கு. இதுதான் நமக்கான கேள்வியே. இந்த நாய் ரொம்ப வலிமையற்றதாக இருக்கிறது, இல்ல பலவீனமாக இருக்கிறது. இந்த நாய் ரொம்ப வீக்கா இருக்கு, பலவீனமா இருக்குன்னு சொல்லணும். யோசிச்சுக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும்.
வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய ஆன்சர் கொடுத்துருங்க. இப்போ நம்மளுடைய ஆன்சர் பார்க்கலாம். நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. ஏ குத்தா பஹுத் கம்சோர் ஹே. ஏ குத்தா பஹுத் கம்சோர் ஹே. ஏ குத்தா அப்படின்னா இந்த நாய், குத்தானா நாய், கு இத்தா குத்தா. ஏ குத்தா பஹுத், பஹுத்னா ரொம்ப. அது சொல்லும் போது பஹுத்னு சொல்றதை விட பஹுத்னு சொல்லுவாங்க. இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் நீங்க பேசுறத கேட்க கேட்க புரிஞ்சுப்பீங்க. பஹுத் கம்சோர் ஹே. கம்சோர் அப்படின்னா வீக்கா இருக்கிறது, பலவீனமா இருக்கிறது நம்ம பார்த்துட்டோம். இதுதான் நமக்கான சென்டென்ஸ். ஏ குத்தா பஹுத் கம்சோர் ஹே. கரெக்டா நீங்களும் சொல்லியிருப்பீங்கன்னு நம்புறேன். நம்மளோட அடுத்த சென்டென்ஸ்க்கு போகலாம். ஒருவேளை ரொம்ப ஃபாஸ்டா போறோம்னு தோணுச்சுன்னா ஒரு வாட்டி பாஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப அந்த சென்டென்ஸ் கேட்கணும்னா ரீவைண்ட் பண்ணி பாத்துருங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம் தாராளமா. அடுத்த கேள்வி, இந்த பையன் ஏதோ ஒரு சாப்பாடை சாப்பிட்டிருக்கான். அது ரொம்ப காரமா இருந்திருக்கு. அவன் மூஞ்சியை பார்த்தாலே நமக்கு தெரியுது. சோ இந்த பையன் என்ன சொல்றான்னா, இந்த சாப்பாடு ரொம்ப காரசாரமா இருக்கு அப்படின்னு அவன் சொல்லணும். தமிழ்லனா சொல்லிடுவான். ஹிந்தில அந்த பையன் எப்படி சொல்லணும் அதை நாம யோசிச்சு கமெண்ட் செக்ஷன்ல எழுத போறோம். இந்த சாப்பாடு ரொம்ப காரசாரமா இருக்கு. டைம் எடுத்துக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் கொடுத்துருங்க. இது எப்படி ஹிந்தில சொல்றதுன்னு பார்க்கலாம். ये खाना बहुत मसालेदार है. ये खाना बहुत मसालेदार है. ஸோ கானா அப்படிங்கிறது தெரியாம இருந்திருக்காது கண்டிப்பா. சாப்பாடு அப்படின்னா கானா. ஏ கானா அப்படின்னா இந்த சாப்பாடு, பஹுத் ரொம்ப, மசாலேதார் ஹே அப்படின்னா காரசாரமாக இருக்கிறது. ஏ கானா பஹுத் மசாலேதார் ஹே. உங்க ஆன்சரோட ஒரு வாட்டி பாருங்க, நீங்களும் திரும்ப சொல்லி பாருங்க. ஏ கானா பஹுத் மசாலேதார் ஹே. அடுத்த கேள்விக்கு போகலாம். இந்த சாப்பாடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, வெறும் சாதம் மாதிரி தெரியுது. வெறும் சாதத்தை நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா அதுல எந்த ஒரு சுவையுமே இருக்காது இல்லையா? ரொம்ப சுவையற்ற ஒரு உணவு தான் அந்த வெறும் சாப்பாடு. இப்போ நீங்க இதை தான் சொல்லணும், இந்த சாப்பாடு ரொம்ப மந்தமா இருக்கு, சுவையற்றதா இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த சாப்பாடு ரொம்ப சுவையற்றதா இருக்கு. எல்லா வார்த்தைகளுமே உங்களுக்கு தெரியும். அழகா டைம் எடுத்து சென்டென்ஸ் ஆக்குங்க. நீங்களே இந்த சென்டென்ஸோடைய ஹிந்தி சென்டென்ஸை கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ ஆன்சர் பார்க்கலாம் வாங்க. ஏ கானா பஹுத் ஃபீகா ஹே. ஏ கானா பஹுத் ஃபீகா ஹே. ஃபீகானா நம்ம படிச்ச அந்த வார்த்தை, மந்தமான சுவையற்ற ஒரு சாப்பாடை தான் இப்படி சொல்லுவோம். இன்னொரு வாட்டி சொல்றேன். ஏ கானா பஹுத் ஃபீகா ஹே. ஏ கானா பஹுத் ஃபீகா ஹே. அடுத்த தமிழ் வாக்கியம் நான் சொல்ல போறேன். இவர் வந்து ஒரு மேனேஜர், ரொம்ப நேர்மையான நபர். இவர் கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சொல்றாங்க எங்களுடைய மேனேஜர் நேர்மையானவர் அப்படின்னு. இது அவங்க ஹிந்தில எப்படி சொல்லியிருந்திருக்கணும்? எங்களோட மேனேஜர் நேர்மையானவர். யோசிங்க. ஆன்சர் என்னன்றதை பாத்திரலாம். ஹமாரே மேனேஜர் ஈமான்தார் ஹே. ஹமாரே மேனேஜர் ஈமான்தார் ஹே. ஹமாரே மேனேஜர்னா எங்களுடைய மேனேஜர். ஈமான்தார் அப்படிங்கிற வார்த்தை நம்ம இப்பதான் கத்துக்கிட்டோம். நேர்மையா இருக்கிற ஒரு கேரக்டரை குறிக்கிறது தான் இந்த ஈமான்தார் அப்படிங்கிற வார்த்தை. ஹமாரே மேனேஜர் ஈமான்தார் ஹே. ஹமாரே மேனேஜர் ஈமான்தார் ஹே. அடுத்த கேள்விக்கு வாங்க. இப்போ ஒரு 4-5 அதிகாரிகள் உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல இந்த இடத்துல ஒரு நேர்மையற்ற அதிகாரி இருக்காரு. அத நாம சொல்லணும். கேள்வி இன்னொரு வாட்டி கவனிச்சுக்கோங்க. இங்கே ஒரு நேர்மையற்ற அதிகாரி இருக்கிறார். இங்கே ஒரு நேர்மையற்ற அதிகாரி இருக்கிறார். இது ஹிந்தியாக்குங்க. செகண்ட்ஸ் நீங்க டைம் எடுத்துக்கலாம். ஆன்சர் பார்த்துடலாம் வாங்க. இதர் ஏக் பேஈமான் அதிகாரி ஹே. இதர் ஏக் பேஈமான் அதிகாரி ஹே. இப்ப ஒரு ஒரு வார்த்தையா பாருங்க. இதர் அப்படின்னா இங்கே. சப்போஸ் யஹான் போட்டிருக்கீங்கன்னா அதுவும் கரெக்ட் தான். யஹா இல்லைன்னா இதர் ரெண்டுமே இங்கே அப்படிங்கறது தான் குறிக்கும். ஏக் அப்படின்னா ஒரு, பேஈமான் அப்படின்னா நேர்மையற்ற, அதிகாரிக்கு அதிகாரியே ஹிந்தி வார்த்தையும் தான். அதனால இதையும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இருக்கிறார்னு சொல்லணும்னா ஹே போடணும். இதர் ஏக் பேஈமான் அதிகாரி ஹே. இங்க ஒரு நேர்மையற்ற அதிகாரி இருக்கிறார். இன்னொரு முறை சென்டென்ஸ் சொல்றேன், கூட சேர்ந்து நீங்களும் சொல்லி பாருங்க. இதர் ஏக் பேஈமான் அதிகாரி ஹே. அடுத்த தமிழ் சென்டென்ஸ் சொல்ல வேண்டிய நேரம். இங்க இருக்கிற ஒரு பையன் பார்க்க சந்தோஷமா ரொம்ப ஹெல்த்தியா தெரியறான். ஸோ இவன் பேரு ராஜுன்னு வச்சுக்கோங்க. ராஜு ஹெல்த்தியா இருக்கான். ராஜு ஆரோக்கியமா இருக்கான். ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஹிந்தி வார்த்தை நம்ம இன்னைக்கு படிச்சோம். அதை எடுத்து ரீகால் பண்ணி பாருங்க. தெரியலன்னா போய் பார்த்துட்டு கூட நீங்க ஆன்சர் சொல்லலாம். டைம் எடுத்துக்கோங்க.
இப்போ நம்மளோட ஹிந்தி சென்டென்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பையன் பேர் ராஜு இல்லையா? ராஜு தந்துருஸ்த் ஹே. ராஜு தந்துருஸ்த் ஹே. ராஜு ஹெல்த்தியா இருக்கான், ராஜு ஆரோக்கியமா இருக்கான் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இப்போ இந்த பையனை பாருங்க. இந்த பையன் பேரு சோமு. பார்க்கவே தெரியுது ஏதோ உடம்பு சரியில்லாம ரொம்ப சோகமா இருக்க மாதிரி. இந்த சோமு உடம்பு சரியில்லாம இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா சோமு is sick அப்படின்னு சொல்லணும். சோமுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கான் அப்படின்னு சொல்லணும். இந்த சென்டென்ஸ் ரொம்ப ஈஸியாவே மேக் பண்ணிருப்பீங்க. சோமு பீமார் ஹே. சோமு பீமார் ஹே. பீமார் அப்படின்னா சிக், உடம்பு சரியில்லாம இருக்கிறது. சோமு உடம்பு சரியில்லாம இருக்கிறான், அதனால என்ன சொல்லியிருக்கோம்? சோமு பீமார் ஹே. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளோட கடைசி கேள்வியா இருந்தது. ஸோ 10 கேள்விகள் நம்ம முடிச்சாச்சு. இதுக்கான ஆன்சரும் நீங்க கொடுத்துருந்துருப்பீங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே அனலைஸ் பண்ணிட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க ஒருவேளை ஹிந்தி படிச்சுட்டு இருக்கீங்க, இப்போ கத்துட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹிந்தி நாலேஜை நீங்களே செக் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனா இருந்திருக்கும். உங்களோட ஆன்சர்ஸையும் உங்களுடைய மார்க்கையும் கமெண்ட் செக்ஷன்ல பாக்குறேன். அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப ஈஸியாகவும் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரு ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தியில பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்குமே நம்மளோட சேனலை தெரியப்படுத்துங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியா ஹிந்தி பேச கத்துக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியான வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.